சார்மினார் 1591 இல் கட்டப்பட்டது. இது இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் ஐதராபாத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு பள்ளிவாசல் ஆகும். இது ஐதராபாத்தின் சிறப்பான கட்டிடங்களில் ஒன்றாகும். மேலும் இந்தியாவின் பிரசித்தி பெற்ற கட்டிடங்களில் இதுவும் ஒன்று. இது முசி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. உருது வார்த்தையான சார் சமன் 4, மினார் சமன் கோபுரம், 4 கோபுரங்கள் என்பதே சார்மினார் என வழங்கப்படுகிறது. தற்போது இது இந்திய தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சார்மினார் 1591ஆம் ஆண்டு பிளேக் நோய் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டதற்கான அடையாளமாக அதனை கொண்டாடும் பொருட்டு முகம்மது குலி குத்ப் ஷா என்பவரால் கட்டப்பட்டது. சார்மினாரை மையமாக வைத்தே பழமையான நகரமான ஐதராபாத் உருவாக்கப்பட்டது. முகம்மது குலி குதுப் ஷா என்பவர் இதன் கட்டுமானத்திற்காக அடிக்கல் நாட்டினார். குதுப் ஷாவின் முதன்மை அமைச்சராய் இருந்த மிர் மொமின் அஸ்டாரபடி இதன் வடிவமைப்பிலும் ஐதராபாத் நகர வடிவமைப்பிலும் முக்கிய பங்காற்றினார். பெர்ச்சியாவிலிருந்தும் கட்டிடக்கலை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். எனவே இது இந்திய இஸ்லாமிய பாணி கட்டிட வகையில் காணப்படுகிறது. சார்மினாரானது துறைமுக நகரான மசூலிப்பட்டினத்தையும் கோல்கொண்டாவையும் இணைக்கும் சாலையில் கட்டப்பட்டது. இது இஸ்லாமிய பாணியில் அமைந்த கட்டிடம். சதுர வடிவமானது. ஒவ்வொரு பக்கமும் 20 மீட்டர் நீளமுடையது. நான்கு புறமும் உள்ள வாசல்கள் உயர்ந்த வளைவுகளை கொண்டது. இவை இதைச் சுற்றியுள்ள நான்கு சாலைகளை பார்த்து இருக்கும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இது கிரானைட் மற்றும் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டது. சார்மினாரிலிருந்து கோல்கொண்டா கோட்டைக்கு ஒரு சுரங்கப்பாதையும் உண்டு. இந்தியாவின் ஹைதராபாத் நகரின் மையப்பகுதியில் கம்பீரமாக உயர்ந்து நிற்கும் சார்மினார் கட்டிடக்கலை பிரகாசம் மற்றும் கலாச்சார சங்கமத்திற்கு காலத்தால் அழியாத சான்றாக நிற்கிறது. வானத்தை நோக்கிச் செல்லும் அதன் நான்கு அழகிய மினாரட்டுகள், நுணுக்கமான செதுக்கப்பட்ட வளைவுகள் மற்றும் வசீகரிக்கும் வரலாறு ஆகியவை ஒவ்வொரு பார்வையாளர்களையும் வசீகரிக்கின்றன. ஆனால் சார்மினார் ஒரு போஸ்ட் கார்டு, சரியான அடையாளத்தை விட மிக அதிகம். இது ஹைதராபாத்தின் துடிக்கும் இதயம், அதன் பன்முக பாரம்பரியத்தையும் துடிப்பான உணர்வையும் பிரதிபலிக்கிறது. சார்மினார் வரலாறு. குதுப் ஷாஹி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தானான முகமது குலி குதுப் ஷாவால் சார்மினார் கட்டப்பட்டது. இது நகரத்தை ஆக்கிரமித்த ஒரு கொடிய தொற்று நோயின் முடிவை நினைவுகூரும் வகையில் கட்டப்பட்டது. இந்த அமைப்புக்கு சார்மினார் என்று பெயரிடப்பட்டது, அதாவது நான்கு கோபுரங்கள், அதன் நான்கு மினாரட்டுகளுக்கு பிறகு. நான்கு கோபுரங்களும் இஸ்லாத்தின் முதல் நான்கு கலீஃபாக்களை அடையாளப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. நெசவு வரலாறு மற்றும் கட்டிடக்கலை. குதுப் ஷாஹி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தானான முகமது குலி குதுப் ஷா ஒரு தலைசிறந்த படைப்பை கற்பனை செய்த 16ஆம் நூற்றாண்டிற்கு மீண்டும் செல்லுங்கள்.
1591 இல் கட்டப்பட்ட சார்மினார் கதை கிசுகிசுக்களால் மறைக்கப்பட்டுள்ளது. சிலர் இது பிளேக் நோயின் முடிவை நினைவுகூறுவதாக கூறுகிறார்கள், மற்றவர்கள் இது ஷாவின் முதல் குழந்தையின் பிறப்பை கொண்டாடுவதாக நம்புகிறார்கள். தோற்றம் எதுவாக இருந்தாலும் அது உள்ளடக்கிய கட்டிடக்கலை மேத்தை மறுக்க முடியாதது. சார்மினார் இந்தோ இஸ்லாமிய மற்றும் பாரசீக கட்டிடக்கலை பாணிகளை தடையின்றி ஒருங்கிணைக்கிறது. அதன் பிரம்மாண்டமான மத்திய சதுக்கத்தில் 4 வளைவுகள் உள்ளன, ஒவ்வொன்றும் 105 அடி உயரம், எண்கோண பிரார்த்தனை மண்டபத்திற்கு வழிவகுக்கும். 4 கம்பீரமான மினாரட்டுகள், முறுக்கும் மலர் வடிவங்கள் மற்றும் அழகான பால்கனிகளால் அலங்கரிக்கப்பட்டு 149 அடி உயரத்தில் நகரின் மூச்சடைக்கக்கூடிய பரந்த காட்சிகளை வழங்குகிறது. செதுக்கப்பட்ட ஸ்டக்கோ அலங்காரங்கள், நுட்பமான கையெழுத்து மற்றும் வடிவியல் வடிவங்கள் காட்சி சிறப்பின் சிம்பொனியை நெசவு செய்கின்றன. மினாராக்களின் உச்சிக்கு 149 படிகளில் ஏறி ஹைதராபாத்தின் மூச்சடைக்கக்கூடிய பனோரமாவை பெறுங்கள். கம்பீரமான கோல்கொண்டா கோட்டை தொலைவில் காவலர்களாக நிற்கிறது. நகரத்தின் வழியாக மினுமினுக்கும் மியூசி நதி பாம்புகள் மற்றும் பரபரப்பான சார்மினார் பஜார் கீழே விரிவடைகிறது. இது மனித ஆற்றலின் நாடா. இரவில் சார்மினார் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. ஆயிரக்கணக்கான விளக்குகளால் ஒளிரும் அதன் சிக்கலான வடிவமைப்புடன் நினைவுச் சின்னம் உயரமாகவும் பெருமையாகவும் நிற்கிறது. இருளின் மறைவின் கீழ் அதன் அழகை காண பார்வையாளர்களை அழைக்கிறது. சின்னமான அமைப்பை தவிர சார்மினாரை சுற்றி பார்க்க இன்னும் பல இடங்கள் உள்ளன. அருகிலுள்ள லாட் பஜார் ஒரு கடைக்காரர்களின் சொர்க்கமாகும். இது வளையல்களுக்கும் முத்துகளுக்கும் பெயர் பெற்றது. இந்தியாவின் மிகப்பெரிய மசூதிகளில் ஒன்றான மெக்கா மஸ்ஜித் சார்மினாரில் இருந்து ஒரு கல் தூரத்தில் உள்ளது. நிஜாம்களின் முன்னாள் வசிப்பிடமான சௌமஹல்லா அரண்மனை ஹைதராபாத்தில் பார்க்க வேண்டிய மற்றொரு இடமாகும். சார்மினார் என்பது இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு வரலாற்று நினைவுச் சின்னமாகும். இது அதன் கட்டிடக்கலை புத்திசாலித்தனம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்திற்காக அறியப்படுகிறது. இது நகரத்தின் சின்னமாகவும் முக்கிய அடையாளமாகவும் கருதப்படுகிறது. மினாராக்களின் உச்சிக்கு 149 படிகளில் ஏறி ஹைதராபாத்தின் மூச்சடைக்கக்கூடிய பனோரமாவை பெறுங்கள். கம்பீரமான கோல்கொண்டா கோட்டை தொலைவில் காவலர்களாக நிற்கிறது. நகரத்தின் வழியாக மினுமினுக்கும் மியூசி நதி பாம்புகள் மற்றும் பரபரப்பான சார்மினார் பஜார் கீழே விரிவடைகிறது. இது மனித ஆற்றலின் நாடா.